ஏஞ்சல் ரொம்ப ரேர் தான் ப்ரீட் பண்ணுறது எடுக்கிறது. Black molly, white molly, guppies ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இதை வந்து மேல் ஃபீமேல் பார்த்து எடுத்து வச்சிருந்த தண்ணியிலே வச்சுருந்துட்டு பதில் பழைய தண்ணி எடுத்துகிட்டு புது தண்ணி ஊற்றுறப்ப கொஞ்சம் ஏஞ்சல்ன்ற மீன் மட்டும் கொஞ்சம் உஷாராக பண்ணணும். அதேமாதிரி கலர் விடவும் அப்படி தான். மற்ற மீன் கப்பீஸ், ஒயிட் மாலி, பிளாக் மாலிலாம் அது மேல் ஃபீமேல் போட்டாலே 100 நாளில் குட்டி வச்சு விட்ரும். தண்ணி சேஞ்சு பண்ணும்போது உஷாராக பண்ணணும். அதில் இருக்கிற பழைய தண்ணி அதில் வச்சுட்டு புது தண்ணி ரிமூவ் பண்ணணும். மொத்தமாக புது தண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன்னா அது படுத்துடும். அதான் அதுக்கிட்ட ஒரு ஏஞ்சல்கிட்ட ஒரே ஒரு வித்தியாசம். அதே மாதிரி ஃப்ளோரோனா அரோனா வந்துடும். அப்படி தான் பாதி வாட்டர் ஆஃப் வாட்டர் தண்ணி பழைய தண்ணி இருக்குன்னா அதுக்கடுத்து புது தண்ணி போட்டு விட்றணும். ஏஞ்சலு கொஞ்ச நேரம் ஒரு சில நேரம் ஒன்றும் பண்ணாது. கோல்டுல கூட அடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஓடி கொத்திடும். ஏஞ்சலு கலர் விட அது கப்பீஸ் அதெல்லாம் கூட போடலாம். ஒயிட் மாலி பிளாக் மாலி ஏஞ்சலை கூட போட்டால் அந்த ஒயிட் மாலி பிளாக் மாலி போய் ஏஞ்சல் அடிக்கும். லைவ் வாம்ஸு, பிளட் வாம்ஸு மூணு தான் நல்லா விரும்பி சாப்பிடும். அட்வான்டேஜ்னா அது அந்த அளவுக்கு எடுத்து பண்ணுறது நம்மளுக்கு மேலே பழைய ஆள் இருக்காங்கல்ல, அவங்க தான் மேல் ஃபீமேல் பார்த்து இந்த சைஸ் வளரணும். அது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறனால இந்த சைஸில் குத்து மதிப்பாக இது மேலு இது ஃபீமேல்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து சாத்தியமாகாது. இந்த அளவுக்கு சைஸ் வளர்ந்தா அதில் எடுத்து பாண்டில் 12 மீன் 6 மேலு 6 ஃபீமேல் போடுவாங்க. அப்படி தான் போட்டு எடுப்பாங்க. ரொம்ப நைஸாக இருக்கும் குட்டி கூட இருக்கிறது. ரொம்ப ஏஞ்சல் ரொம்ப ரேர். அது மேல் ஃபீமேல் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். மேல் ஃபீமேல் எடுத்து அந்த தண்ணியை 40 நாள் வச்சுருந்து அது கல் உப்பு போட்டு அது ஒரு மெடிசன் சதன் இந்தியா கோரின்னு ஒரு கோரி இருக்குது. தண்ணி மாறினாலோ ஒரு 1 ஹவர் ஒரு அரை மணி நேரம் கரண்ட் இல்லைனாலோ அது ஏஞ்சல் இறந்துடும். ஒயிட் மாலி கலர் தான், மற்றபடி டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. வயிறு குண்டாக இருந்தால் ஃபீமேலு, வால் நீட்டாக இருந்தால் மேலு. அதெல்லாம் கம்பல்சரி நான் ஈஸியாக சொல்லிவிடுவேன். கோல்டு கூட வந்து அந்த செவில் டாட் இருந்தால் ஃபீமேலு, ரஃப்பாக இருந்தால் மேலு. ஒயிட் மாலி பிளாக் மாலிலாம் அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் இல்லை. இருக்கிறது அந்த கோல்டு தான். கொஞ்சம் அதிகமாக புட்டு போட்டோம்னா தண்ணி கலங்கி ஸ்மெல் அடிக்கும். அடிக்கடி தண்ணி சேஞ்ச் பண்ண வேண்டியது வரும். White molly black molly guppies colour எல்லாம் 1 மந்த் ஒரு தண்ணி மாற்றிக்கலாம். அது தவிர ஃபில்டர்லாம் வந்துருச்சு. இப்போ 3 மாதம் தண்ணி மாற்றணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதுக்கேற்ற ஃபில்டர்லாம் வந்துச்சு.